والصلاة والسلام على سيدنا رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فأما من أعطى واتقى وصدق بالحسنى فسنيسره لليسرى كان يتركوا الله من الريال الله لي بيرونال الرلال نالي دنم تريد رندال إن ريت இந்த ரமதானிலே கடைசி தராவி அல்லாஹ் இதை வாழ்க்கையின் கடைசி தராவியாக ஆக்காமல் இருப்பானாக இன்னும் பல ரமதானை அடைந்து நோன்புகள் நோற்று புனிதமான இந்த தராவியுடைய தொழுகையை தொடர்ந்து தரக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக பரானை ஓதுவதற்கும் கேட்பதற்கும் தௌஃபீக்கை தருவானாக ரமதான் முழுவதும் பல பயான்கள் பல விளக்கங்கள் தந்துவிட்டோம் இருந்தாலும் ரமதானுடைய இறுதியிலே சதக்கத்துல் ஃபித்துர் என்கிற ஒரு தர்மம் இருப்பதால் ஆண்டுதோறும் அதன் சட்டங்களை இருந்தாலும் ஒரு சில தர்மத்தினுடைய சிறப்புகளை மட்டும் இன்றைய பயானிலே சுருக்கமாக சொல்ல விரும்புகிறேன் அருமையானவர்களே பொதுவாக கடமையான தர்மங்கள் காத்து இந்த ஃபித்துர் என்பது வாஜிவு இது போன்ற தர்மங்கள் போக பொதுவாக சதக்காக்கள் செய்கிற பழக்கம் நம்மிடம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் நபிசல்லா அலிசன் அவர்கள் சதக்கா குறித்து சொன்ன பல ஹதீசுகளுடைய சில விஷயங்களை சொல்கிறேன் ஒரு ஹதீஸில் சொன்னாங்க சதகது உல் ஹத்தியா குத்ய உல்மா உன்னார் சதக்காக்கள் தர்மங்கள் பாவத்தை அழிக்கும் தண்ணீர் நெருப்பை அழிப்பது போல சதக்கா செஞ்சீங்கன்னா பாவங்கள் எல்லாம் அழிஞ்சு போயிடும் ஒரு ஹதீஸில் சொன்னாங்க ரப் தர்மங்கள் அல்லாஹுடைய கோபத்தை விடும் எவ்வளோ பெரிய விஷயம் அல்லாஹுடைய கோபத்தை விடும் சதக்கா அதனாலதான் தான் எல்லாம் ஒரு சின்ன தவறு நடந்தாலும் உடனே சதக்கா செஞ்சிருவாங்க ஏன்னா தப்பு செய்யும் போது ரப்பு கோவப்படுறான் யாருடைய செல்ஃபோன்லாம் அடிச்சுதோ எல்லாம் கோவப்பட்டுருக்குறான் வெளியே போய் தர்மம் செஞ்சிருங்க நாமளும் எத்தனையோ தடவை சொல்லியாச்சு எப்படி இல்லாம சொல்லியாச்சு இப்படியாவது சொன்னால் புரியுமான்னு தெரியல முதல்ல ஒருத்தருடைய செல்ஃபோன் அடிக்குது அப்போயாவது நம்ம கையிலையும் இருக்குது ஆஃபோன் இருக்குமான்னு பார்க்க தோண மாட்டிருக்குது என்ன தான் சொல்கிறது எத்தனை முறை தான் சொல்கிறது அதனால் வெளியில் போய் தர்மம் செஞ்சுருங்க ஏன்னா எல்லாவுடைய கோபத்துக்கு ஆளாக இருக்கீங்க பள்ளிவாசலுடைய ஒழுக்கம் கூட நமக்கு தெரியல கொட்டாய் விட்றாங்க ஆஹாஹாங்கிறாங்க பள்ளியில் வீட்டிலையே அப்படி செய்யப்படாதுன்னு அதீசில் விடு கொட்டாய் வந்தால் ஏதாவது ஒரு பொருளால் வாயை கட்டுப்படுத்தி கொள்ளுங்கள் வாயை திறந்து ஹாஹான்னு சொன்னால் சைத்தான் உள்ளே போயிடுறான்னு வருது அது வருது நான் சொல்லலை சைத்தான் உள்ளே போயிட்டான் ஹாஹான்னு சொன்னீங்கன்னா இது எங்கள் வீட்டிலையே இப்படி ஏன்னா பள்ளிக்குள்ளே கொட்டாய் வரும்போது ஹாஹான்னு சொன்னால் எவ்வளோ பெரிய தப்பு அது அப்போ நான் சொல்ல வந்தது என்ன இப்படிலாம் தப்பு செய்கிற மொழியே எல்லாம் கோவப்படுறான் தர்மம் செஞ்சுருங்க மூணாவது சொன்னாங்க அ சதகது சதகாக்கள் தர்மங்கள் கெட்ட மரணங்களை தடுக்கிறது கெட்ட மரணங்கள் எப்படிலாம் உலகத்தில் நடக்குது பார்க்குறோம் அந்த மாதிரி மரணங்களை விட்டும் எல்லாம் பாதுகாக்கணும் தர்மம் செய்கிறவங்களுக்கு அப்படிப்பட்ட மரணங்கள் வராது இதெல்லாம் எவ்வளோ பெரிய சுப செய்தி பாருங்கள் அடுத்து சொன்னாங்க கபூரில் உங்களுக்கு ஏசி வேணுமா கபு வெப்பமாக இருக்கும் ஒரு அடியான ஒரு மையத்தை கபரில் கொண்டு வைத்ததும் எல்லா அமலும் வரும் இல்லைங்களா எல்லா அமலும் வரும் வெப்பமாக இருக்கும் சொன்னாங்க அஹலிஹா அலி சொல்லவங்க சதக்கா அந்த மன்னரை வாசியினுடைய மன்னரை வெப்பத்தை போக்கிவிடும் அப்போ சதக்கா ஏசி உங்களுடைய கபறுகள் ஏர் கண்டிஷனாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா தர்மம் செய்யுங்க நிறைய தர்மம் செய்யுங்க கபு அப்படியே ஏசியாக இருக்கும் முழுக்க என்னங்க குளிர்ச்சியாக இருக்கும் மேலும் சொன்னாங்க நமீசலாளி சிலவங்க தர்மம் செஞ்சா காசு குறையாது மா மின் மனக்கசமாலும் நம்ம நினைக்கிறோம் காசை தர்மம் செஞ்சால் குறையாது தர்மத்தினால் காசு குறையாது தர்மம் தான் சேமிப்பு மனுஷனுடைய பொருள் என்பது எது எதை அவன் அனுபவித்தானோ எதை தர்மம் செஞ்சானோ இந்த ரெண்டு தான் அவன் செல்வம் வாரிசுகளுக்கு விட்டுட்டு போறது அவன் செல்வம் கிடையாது அது வாரிசுகளுக்கானது ரெண்டு தான் உங்களுடைய நீங்கள் அனுபவிச்சிருக்கணும் நீங்கள் சாப்பிட்டது உங்களுக்குரியது நீங்கள் உடுத்தியது உங்களுக்குரியது தர்மம் செஞ்சது தான் நபிசிலாசனுடைய வீட்டில் ஒரு நாள் ஆடு அறுக்கப்பட்டுச்சு அப்போ ரசுல்சிலாசில் அவங்க வீட்டுக்கு வந்தாங்க அப்போ இந்த ஆட்டு இறைச்சியில் எது மிச்சம் இருக்கிறதுன்னு கேட்டாங்க வீட்டில் உள்ளவங்க சொன்னாங்க ஆட்டுனுடைய முன்சப்பம் மிச்சம் இருக்குது மற்றதையெல்லாம் தர்மம் செஞ்சிட்டோன்னு சொன்னாங்க இப்போ சொன்னாங்க எதை தர்மம் செய்தீர்களோ அதுதான் மிச்சம் இருக்கிறது எதை தர்மம் பண்ணீங்களோ அதான் மிச்சம் இருக்குது இப்படி தான் சகாபாக்களுக்கு இந்த விசில்லம் புரிய வைப்பாங்க ஆக இதெல்லாம் சதக்காவை பற்றி நான் சொல்கிறேன் அதே மாதிரி தான் நீங்கள் எந்த அளவுக்கு நல்லறம் செய்கிறீங்களோ மௌத்தாகிற நேரத்தில் உங்களுடைய ரூஹு எளிதாக கைப்பற்றப்படுவதும் கடினமாக கைப்பற்றப்படுவதும் நல்லறங்களை வச்சு தான் மலக்குள் மோத்து வருவார் ஒரு மனிதன் இறக்க போகிற நேரத்தில் வருவார் அப்படி மலக்குள் மோத்து வரும்போது அவருடைய எல்லா அமலும் வந்துடும் மலக்குள் மோத்தி இந்த அமல்களில் எல்லாம் பார்ப்பார் இவருடைய தொழுகை இவருடைய நோன்பு இவருடைய ஹஜ்ஜு இவருடைய ஜகாத் சதகாக்கு இதெல்லாம் பார்ப்பார் இந்த அமல்கள் எவ்வளவு இருக்குதோ அந்த அளவுக்கு அந்த அடியானுடைய ரூஹ அவர் மென்மையாக கைப்பற்றுவார் இது எவ்வளவு இருக்குதோ அதில் பெரும் பங்கு எதுக்குன்னா சதகாவுக்கு உங்களுடைய தர்மங்கள் எவ்வளவு இருக்குதோ ரூஹ் அவ்வளவு லேசாக கைப்பற்றப்படும் எனவே எளிதில் ரூஹு கைப்பற்றப்படணும் அப்படின்னு விரும்பினீங்கன்னா தர்மங்கள் சதகாக்கள் நிறைய செய்யுங்கள் இப்படி எவ்வளவு சிறப்புகள் சதகாவை பற்றி நபிஸ்வல்லா அவங்க சொன்னாங்க ரசூசல்லா அவங்க தன்னுடைய சபையில் யார் ஒருவர் வரிய நிலையில் இருந்தாலும் அவங்களுடைய உள்ள இலகிடும் ரொம்ப கவலைப்படுவாங்க அதுக்காக அவங்க என்ன வேணாலும் செய்வாங்க ஒரு சஹாபி நபிஸ்வல்லா அவங்க ஜும்மாவுடைய உரைக்காக மெம்பரில் ஏறிட்டாங்க ஏறினா ஒருத்தர் உள்ள வர்றாரு சலீக் என்று அவருடைய பெயர் லாத் சாணி அவரு நமிசல்ஹாசன் அவருடைய கோலத்தை பார்க்குறாங்க ரொம்ப கிழிந்து ஆடை ரொம்ப அற்பமான கோலத்தில் வர்றாரு அப்போ நமிசல்ஹாசன் அவங்க என்னடா இப்படியுமா மனித மனிதர்கள் இருக்கிறாங்க இவ்வளவு அலங்கோலமான கோலத்தில் இருக்கிறாங்க கொத்துபாவுடைய உரை நிகழ்த்த போகிற நேரத்தில் என்ன செய்கிறாங்கன்னா பொதுவாக சாப் மெம்பரில் ஏறிட்டால் சுண்ணத்து நஃபில் எதுவுமே கிடையாது இதுதான் சட்டம் ஆனால் நபிசல்லா அலீசில் அவங்க இருக்கும்போது அவர்கள் எதை வேணாலும் மாற்றிக்கலாம் அவங்களுக்குரிய உரிமை நமக்கு இல்லை அப்போ உள்ள இமாம் ஏறிட்டா சட்டம் அவ்வளோதான் உள்ள யாரும் தொல்லக்கூடாது ஆனால் பார்க்குறாங்க நமசிலாக இந்த சஹாபி இவ்வளோ வரிய நிலையில் இருக்கிறாரே எல்லாரும் அவரை பார்க்கணுங்கிறதுக்கான என்ன செய்யறாங்கன்னா வந்தவரை ரெண்டு ரக்கா தொழுங்கிறான் ரெண்டு ரக்காத்து தொழுங்க இது எதுக்குன்னா சபையில் எல்லாம் இருக்கும்போது ஒரு ஆள் தொழுதாக எல்லாரும் அவரை பார்ப்பாங்களா இல்லையா அவரை எல்லாரும் பார்க்கணும் அவருடைய வரிய நிலையை பார்க்கணும் அவரை மட்டும் தொலை சொன்னாங்க அவர் தொழுதா எல்லாம் பார்க்குறாங்க ஏன் இவரை தொலை சொல்கிறாங்க தொலை சொல்கிறாங்க பார்த்தா அவர் பாவம் அப்பாவியா ரொம்ப கிழிஞ்ச சட்டை ஒட்டு போட்ட சட்டையில் இருக்கிறார் இப்போ நோக்கம் நிறைவேறிடுச்சு இப்போ ஹுத்பாவில் நமிசலாசலவங்க வந்த அந்த மனிதருக்கு சதகா செய்யுங்கள் தொழுது முடித்தால் அந்த மனிதருக்கு மக்கள் இரண்டு மூடைகள் நிரம்ப சதக்காக்கள் செஞ்சாங்க இதுதான் நம்மிசிலாசனுடைய பழக்கம் அப்போ யாரும் உம்மத்தில் ஒரு ஆள் அப்படி இருக்கக்கூடாது இருந்தால் கண்ணீர் வரணும் அப்படிங்கிறது தான் ஒருமுறை நமிசிலாசனவங்க அவங்கள சந்திக்க மதீனாவுக்கு ஒரு கூட்டம் வந்தாங்க அந்த கூட்டத்தினருடைய காலில் செருப்பு இல்லை உடம்ப முழுசாக மறைக்கிற மறைக்கிற ஆடை இல்லை அரை நிர்வாண ஆடைகள் நமிசலாசில் ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு இப்படியும் இருக்கிறாங்களா மக்கள் வளமை போல மக்களை எல்லாம் பள்ளிக்கு வர சொன்னாங்க அப்போ தர்மத்தை பற்றி ஆயத்துகளை ஓதுனாங்க தர்மத்தின் சிறப்புகளை சொன்னாங்க நீங்கள் ஒரு பேரிச்சம்பளத்தை கொண்டாவது அரை பேரிச்சம்பளத்தை கொண்டாவது நரகத்தை விட்டு உங்களை பாதுகாத்து கொள்ளுங்கள் நீங்கள் செய்கிற சின்ன தர்மத்தை கூட அல்லா தன்னுடைய வலது வலதுகையில் அதை வளர்க்கிறான் நீங்கள் ஆட்டையும் குதிரையும் வளர்ப்பது போல் இந்த சின்ன தர்மம் அருமையில் மலை போல பார்ப்பீங்க அப்படின்னு தர்மத்தை பற்றி சொல்லி இந்த மக்களுக்கு தர்மம் செய்யுங்க உடனே சஹாபாக்கள் அவங்க அவங்கள்ட்ட இருந்ததை செஞ்சான் நமிசல் அவங்களுக்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு என்னடா எல்லோரும் நிறைய தர்மம் செய்வாங்களா பார்த்தா எல்லாம் அஞ்சு பத்தா செய்கிறான் அஞ்சு பத்தா செய்கிறான் ஒரு சஹாபி பெருமானாருடைய முகத்தில் உள்ள வாட்டத்தை பார்த்துட்டார் நிமிஷம் ஆசில் அவங்க மக்கள் நிறைய தர்மம் செய்யாமல் இருக்கிறாங்கிறத கண்டு வருத்தப்படுறாங்கன்னு விளங்கிக்கிட்டு வீட்டுக்கு போனார் ஒரு பை நிரம்ப பொருள்கள் எல்லாத்தையும் போட்டார் பணம் பொருளை போட்டார் எந்த அளவுக்கு அதீசில் அவர் அந்த பைய அவரால் தூக்கிட்டு வர முடியல பை நிரம்ப தூக்கிட்டு வந்து அந்த தோழர்களுக்கு யாரை சொல்லதான் இதை நான் தர்மம் செஞ்சுட்டேன்னு சொன்னார் அவ்வளோதான் அவர் பை நிரம்ப தூக்கிட்டு வந்ததை பார்த்ததும் எல்லாரும் வீட்டுக்கு போய் மொத்த மொத்தமாக அள்ளிட்டு வந்து போட்டாங்க ரெண்டு குவியல் சேர்ந்துருச்சு ஆடைகளாக ஒரு குவியல் பொருட்களாக என்னங்க பணமாக ஒரு குவியல் இப்ப நவீசன் சொன்னாங்க இவ்வளவு மொத்தமாக தர்மம் சேர்றதுக்கு அந்த சஹாபி தான் காரணம் முதல்ல தூக்க முடியாமல் தூக்கிட்டு வந்தார் இல்லையா அப்போதான் ஒரு அற்புதமான ஹதீச சொல்வாங்க மன் சன் அஃபில் இஸ்லாமி சுன்னதன் ஹசனா யார் இஸ்லாத்துல ஒரு நல்ல நடைமுறை உருவாக காரணமாக இருப்பாரோ அவருக்கு அந்த நடைமுறையை தோற்றுவித்ததற்கான கூலியும் இருக்கிறது அவரை பார்த்து அந்த நல்ல அமலை யாரெல்லாம் செஞ்சாங்களோ அவங்க கூலியும் அவருக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும்னு சொன்னாங்க இஸ்லாத்துல யார் கெட்ட நடைமுறை உருவாக்குவானோ அந்த தோற்றுவித்துவதற்கான தண்டனையும் அவனுக்கு இருக்குது அவனை பார்த்து அந்த பாவத்தை யாரெல்லாம் செஞ்சானோ எல்லா பாவமும் அவனை சேரும்னு சொன்னாங்க அப்ப இதான விசிலாசனுடைய பழக்கம் தர்மங்கள் குறித்து ரொம்ப என்ன செய்வாங்க சபையில ஊக்குவிப்பாங்க குரான்ல தர்மம் செய்யாத பணக்காரர்களுடைய செல்வங்கள் அழிந்த ரெண்டு வரலாறு இருக்குது சூரத்துல் கஹப்பில் ஒரு வரலாறு இருக்குது சூரா நூன் கலம்ல ஒரு வரலாறு இருக்குது அவங்க தோட்டவாசிகள் அசாபுல் ஜன்னா அவங்களுக்கு தோட்டங்கள் இருந்துச்சு யமன்ல இருக்குது சன்னா பக்கத்தில் இருக்குது அந்த இடம் அழகான தோட்டங்கள் அவன் என்ன கெட்ட என்ன வந்துருச்சு அறுவடை செய்வதற்காக போறப்போ அப்போ ராத்திரி அதிகாலையில் போய் அறுவடை செஞ்சிடலாம் காலையில் நல்ல விடிஞ்ச பிறகு போனா ஏழைகள் வருவாங்க அவங்களுக்குலாம் கொடுக்க வேண்டியிருக்கும் ஏழைகளுக்கு கொடுக்க கெட்ட எண்ணத்தில் போனாங்க அங்க போய் பார்த்தா இவங்க போறதுக்குள்ள எல்லாம் ஒரு காற்றை அனுப்பி மொத்த தோட்டத்தையும் அழித்து நாசமாக்கிட்டான் ஒண்ணுமே கிடையாது எதுவுமே இல்லை அதுக்கப்புறம் வருத்தப்பட்ட அப்ப தர்மம் செய்யக்கூடாதுங்கிற எண்ணம் வந்தா உங்களுடைய பொருளை அதை அழித்து நாசமாக்கி விடும் அருமையானவர்களை எனவே எல்லா காலத்திலும் தர்மம் அதிகமாக செய்யணும் பொதுமாக்கள் வந்து தர்மம் செய்வதற்கென்று சில குறிப்பிட்ட நாட்கள் காலங்கள் சிறப்பு ரமதான் முழுக்க முழுக்கவே தர்மம் செய்யணும் ஜக்காத்து இல்லை பொதுவான தர்மம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும் ரமதான் ஜும்மா அன்னைக்கு தர்மம் செய்யணும் நம்ம ஜும்மா அன்னைக்கு தர்மம் செய்யற பழக்கம் நம்மகிட்ட இல்லை பல பெரியார்கள் ஜும்மா தொழுகிக்கு வீட்டை விட்டு வெளியே வரும்போது ஏதாவது தர்மம் செஞ்சுட்டு வருவாங்க சிலர்கள் ஜும்மா தொழுகிக்கு வரும்போது ரொட்டி கொண்டு வருவாங்க வழியில் நிற்கிற மிஸ்கின்களுக்கெல்லாம் அந்த ரொட்டியை கொடுத்துட்டு தான் வருவாங்க ஜும்மா அன்னைக்கு ரெண்டு சுண்ணத்துகள் செஞ்சால் வாழ்க்கையில் பறக்கத்து இருக்குது ஜும்மாவுக்கு வரும்போது தர்மம் செய்யணும் ஜும்மா தொழுகை முடிஞ்சால் ஏதாவது ஒரு பொருளை விற்கணும் இந்த ரெண்டை செஞ்சால் வாழ்க்கை பறக்கத்தாகும் ஜும்மாவுக்கு வரும்போது தர்மம் செய்யணும் ஜும்மா முடிஞ்சால் கடையை திறந்து ஏதாவது ஒரு பொருளை விற்கணும் ஏன்னா பொறானில் அல்லா சொல்லுவான் ஜும்மா தொழுகையை முடித்தால் போய் வியாபாரம் செஞ்சு அல்லாவுடைய அருளை தேடுங்கன்னு சொல்லி அதனாலேயே சலப்புகள் முன்னோர்களில் பலரும் எல்லாம் சொன்னாங்கிறதுக்காக வேண்டி ஜும்மா தொழுதுட்டு கடையை திறந்து ஏதாவது ஒரு பொருளை விற்பாங்க நம்மெல்லாம் ஜும்மா தொழுதா மயான அமைதி தான் ஊர்கள் பூரா அப்படி ஆகிப்போச்சு அப்போ ஜும்மா தொழுதுட்டு ஏதாவது ஒரு பொருளை விற்பாங்க சிறியதோ பெரியதோ எதாவது நினைவு எல்லாம் சொல்லிட்டான் ஃபைதா ஜும்மா தொழுக முடிந்தா ஃபந்தஷிரு ஃபில் அரத் பூமியில் போங்க ஒரு தகுமின் ஃபதில் இல்லா எல்லாம் அருளை தேடுங்க செல்வம் ஹலாலாக அது அருள் குரான் வந்து அதுக்கு பேர் என்ன வைக்கும் செல்வத்துக்கு ஃபதில் எல்லாம் அருள் அது அப்போ ஜும்மா அன்னைக்கு ரெண்டு காரியம் செய்யுங்க வரும்போது தர்மம் செய்யுங்க ஜும்மா முடிச்சிட்டு போனால் ஏதாவது ஒரு பொருளை வீங்கன்னு சொன்னாங்க அப்போ ஜும்மானா தர்மத்திற்குரிய நாள் அதே போல தான் ஹஜ்ஜில் தர்மம் செய்யணும் ஹஜ்ஜில் வந்து ஹஜ்ஜுடைய ஒழுக்கங்களை உளமாக்கல் எழுதும்போது நிறைய காசு எடுத்துட்டு போங்க எதுக்குன்னா தர்மம் செய்வதற்கு அங்க இருக்கிற ஃபுக்கராக்கள் ஏழைகள் அங்க போய் தர்மம் செய்யுங்க ஹஜ்ஜில் ரெண்டு ஹரம்லையும் அதிகமாக தர்மம் செய்யணும் உம்ராவுக்கோ ஹஜ்ஜுக்கோ செல்பவர்கள் இது என்னங்க தர்மம் செய்வதற்கு வலியுறுத்தப்பட்ட இடங்கள் அதே மாதிரி தான் நமக்கு ஏதாவது கவலைகள் துன்பங்கள் வந்துச்சுன்னா முதல் கட்டமாக தர்மம் செஞ்சிருங்க ஒரு நோயே வந்தாலும் எல்லா நோய்கள் இல்லாமல் பாதுகாக்கட்டும் ஒரு நோய் வந்தால் ஆஸ்பத்திரி டாக்டர் இங்கெல்லாம் போறதுக்கு முன்னால முதல்ல தர்மம் செஞ்சிருங்க ஒரு பெரிய டெஸ்ட் எடுக்க வேண்டி இருக்குது ஏதோ பெரிய நோயா இருக்குமோங்கிற ஒரு டெஸ்ட் எடுக்க சொல்றான் ஒரு தர்மம் செஞ்சுட்டு போங்க அந்த டெஸ்ட்ல ஒன்றுமே இருக்காது இதெல்லாம் அறிஞர்கள் நமக்கு சொல்றாங்க அனுபவத்துல சொல்றாங்க இந்தந்த இடங்கள்ல தர்மம் ரொம்ப ரொம்ப ஊக்குவிக்கப்பட்டிருக்குது என்பதாக ஆக இப்படி வாழ்க்கையில எல்லா கட்டத்திலையும் கொடுக்கிற தர்மம் செய்கிற மக்களாக நாம் இருக்கணும் மார்க்க அந்த தர்மத்தை பழக்குது அதுக்கானதான் பல தர்மங்களை மார்க்கம் என்ன செய்கிறது ஊக்குவிக்கிறது அந்த அடிப்படையில் தான் இந்த புனிதமான ரமதான் முடிகிற போது மார்க்கம் ஒரு சதக்காவை வாஜிபாக்குது அதற்கு பேர் தான் சதக்கத்துல் ஃபித்தர் நம்ம வளமையில் ஃபித்தராங்கிறோம் சதக்கத்துல் ஃபித்தர் அது கண்டிப்பாக எப்போ கொடுக்கணும் ஈது தொலைகிக்கு முன்னால் கொடுக்கணும் ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னால் கொடுத்தா ரொம்ப நல்லது இப்போ நாளையோ நாளை மறுநாள் ஈதாக இருக்குது கொடுக்காதவங்க நாளைக்கே கொடுத்துட்டா ஏழை எளிய மக்கள் தேவையான பொருள்களை வாங்குவாங்க அப்படிங்கிறதுனால இதுக்கு ஒரு ரெண்டு நாளோ மூன்று நாளோ முற்படுத்தி கொடுத்தா அது ரொம்ப நல்லது ரொம்ப ரொம்ப நல்லது ஜக்காத் யார் மீதெல்லாம் கடமையோ அவங்க மீதெல்லாம் இந்த சதகத்துல் ஃபித்தரும் கடமை சில நேரங்களில் ஜக்காத்து கடமையாகாத சிலர் மீதும் இந்த சதகத்துல் ஃபித்தர் கடமையாகும் யாரிடமெல்லாம் பணமாக இல்லாவிட்டாலும் பணமாக இல்லை ஆனால் அதே நேரத்தில் அவங்கள்ட்ட கூடுதலான நிலபுலன்கள் கூடுதலான பொருட்கள் ஒரு அறுநூத்தி பன்னெண்டு கிராம் மதிப்பளவுக்கு இருக்குது அவர் வசிக்கிற வீட்டுக்கு போக எக்ஸ்ட்ரா ஒரு வாடகை வீடு வச்சிருக்கிறாரு வசிக்கிற வீடு போக எக்ஸ்ட்ரா ஒரு இடம் வச்சிருக்கிறார் காளி மனம் வச்சிருக்கிறாரு அதெல்லாம் சில ஆயிரங்களோ சில லட்சங்களோ தேரும்னு சொன்னா இவற்றை கையில பேங்கில் பணமா இல்லாவிட்டாலும் இவர் மீது சதக்கத்தில் சுத்திருங்கிற இந்த தர்மம் கட்டாயமாக கொடுத்தாக வேண்டும் அப்ப இதுதான் மார்க்கத்தினுடைய அளவுகோல் ஒரு மனிதனிடத்துல அடிப்படை தேவைகள் போக கூடுதலான பொருட்கள் ஒரு ஒரு லட்சம் ரூபா அளவுக்கு கூடுதலான பொருள் இருந்துச்சுன்னு சொன்னால் அவர் மீது சதகத்துல் ஃபித்ரி என்பது வாஜிவாகும் யாருக்கு கொடுக்கணும் யார்கிட்ட அது கூட இல்லையோ பணமாகவும் இல்லை காலி மனைகள் இடங்கள் கூடுதலான பொருள் எதுவுமே இல்லை அப்படி இல்லாத ஏழைகள் யாரு அந்த ஏழைகளுக்கு தான் இந்த ஃபித்தர் என்பது கொடுக்கப்பட வேண்டும் இந்த ரெண்டு விஷயம் யா வச்சுங்க யார் மீது கடமை யாருக்கு கொடுக்கணும் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கலாம் புரியாதவங்க கேட்டுக்கலாம் இதான் என்னங்க அடிப்படை யார் கொடுக்க வேண்டும் அப்போது சில நேரங்களில் ஒருத்தருக்கு தக்காது கடமையாது ஏன்னா அவற்றை பணமாக கையில் ஒன்றுமே இல்லை ஆனால் இடங்கள் வச்சிருக்கிறாரா அப்போ அவருக்கு ஃபித்தரா என்னவாகும் கடமையாகும் என்பதை புரிந்து கொள்ளணும் இப்போ சுல்சிலிசனுடைய காலத்தில் அன்றைக்கு மக்கள் பயன்படுத்தி வந்து மதீனாவில் என்ன பொருள்கள் அதிகமாக இருந்துச்சுன்னா பெருசம்பளம் உலர்ந்த திராட்சை பாலாடை கட்டி தொலி நீக்கப்படாத கோதுமை ரெண்டு கோதுமை இருந்துச்சு ஒன்று மணி கோதுமை அது ரொம்ப குவாலிட்டி விலை அதிகம் இன்னொன்று தொலி நீக்கப்படாத கோதுமை வார்கோதுமைன்னு சொல்லுவாங்க இந்த நாலு தான் நாள் அதிகமாக இருந்துச்சு இந்த நாலுலையும் நம்பி யார் மீது ஃபித்ரா வாஜிவோ இந்த நாலு பொருளில் எந்த பொருளை கொடுத்தாலும் ஒரு சா கொடுக்கணும்னு சொன்னான் ஒரு சா கொடுக்கணும் சாங்கிறது காலத்தில் காலத்திலிருந்து ஒரு அளவு காலத்திலேருந்து அந்த அளவு அந்த சா சின்னதும் இருந்துச்சு பெரியதும் இருந்துச்சு ஏன்னா இதை விளக்கிடுறேன் இன்னைக்கு சதா ஃபித்ராவுடைய அளவுகளை போடும்போது அது ஜமாத்துலமாகோ மற்றவங்க போடும்போது ஹனஃபி இவ்வளவு ஷாஃபி இவ்வளவுன்னு போடுறான் ஒரு கூட்டம் இதெல்லாம் கிண்டல் அடிக்குது ஒரே மார்க்கம் ஒரே ம முஸ்லீம்கள் ஷாஃபி ஹனஃபிலாம் பிரிக்கிறாங்க இதெல்லாம் வந்து கேலி செய்கிறதுக்குரிய விஷயமே கிடையாது அப்படிங்களா அது நல்லா புரிந்து கொள்ளணும் யூடியூப்பில் எவனாவது முட்டாக்கு போட்டு வந்து உட்காந்தா அதையெல்லாம் கேட்காதீங்க எல்லாரும் மார்க்கம் தெரிந்தவர்கள் அல்ல நிறைய ஏமாற்றிக்கிட்டு பித்தளாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க ஷாஃபி ஹனஃபிங்கிறது கேலி செய்யக்கூடிய வகைகள் அல்ல அதுக்கு பின்னால் ஒரு அர்த்தம் இருக்குது அதெல்லாம் எப்படி எங்கிருந்து வருது என்பதை நான் விளக்குனால் அது ஒரு நீண்ட பயான் இந்த சான் சொல்கிறோம் இல்லையா அது ஒரு அளவு அந்த அளவு என்னென்னா மதீனாவுக்குள் இருந்த அளவு சின்னது அது ரெண்டு கிலோ நானூறு கிராம் கொண்டது மதீனாவுக்கு வெளியில் பயன்படுத்தப்பட்ட அளவு இருக்குல்லையே அது கொஞ்சம் பெருசு அது மூணு கிலோ இரநூறு கிராம் கொண்டது இந்த சிறுசும் பெருசுமாகத்தான் இருந்துச்சு உமர்ந்தானுடைய காலத்தில் வியாபாரிகளுக்கு இதில் சிக்கல் வர்றதுனால சா அப்படின்னாலே மூணு கிலோ இரநூறு கிராம் கொண்ட சா அதான் அப்படின்னு சொல்லி அதிர துமர் தீர்மானித்தாங்க இப்ப அறிஞர்கள் என்ன செய்றாங்க எந்த சா எடுக்கிறது சின்னதை பெரிய இமாம் ஷாஃபி சின்ன சா எடுத்துக்கிட்டாங்க ரெண்டு கிலோ நானூறு கிராம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்க இமாம் அபு ஹனிஃபா பெருசாக கிராம்னு எடுத்துக்கிட்டாங்க அப்ப கோதுமையா கொடுத்தா அதாவது பெருச்சமளமாக கொடுத்தால் உலர்ந்த திராட்சையாக கொடுத்தால் வார்கோதுமையாக கொடுத்தால் பாலாடையாக கொடுத்தால் அப்ப என்னங்க மூணு கிலோ இரநூறு கிராம் கொடுக்க வேண்டும் இப்படிதான் தான் மணிக்கோதுமை அங்க உபயோகத்துல இருந்துச்சு திடீர்னு மணிக்கோதுமை வருது மதீனாவுக்கு அது ரொம்ப விலை அந்த காலத்துல பெரிய பணக்காரங்க தான் சாப்பிடுவாங்க மணிக்கோதுமையில ரொட்டி சுட்டு அது விலை கூடவா இருக்குது அப்ப நமிசலா சொன்னாங்க இந்த மணிக்கோதுமையில இருந்து யாராவது ஃபித்ரா கொடுப்பதா இருந்தா மற்றதுல ஒரு சா கொடுக்குறீங்கள்ல அதில் பாதியை கொடுங்க ஒரு சானா எவ்வளோ சொன்னோம் மூணு கிலோ இரநூறு அதில் பாதி ஒன்று அறநூறு கொடுங்கன்னு சொன்னான் இது எதனால மணி கோதுமை விலை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி இதுதான் அசல் விஷயம் இல்லைன்னா ஒரு சா தான் கொடுக்கணும் இதை நான் தோறும் விலைக்கிட்டு தான் இருக்கிறேன் சரிங்களா இப்போ அந்த தொண்ணூறு ரூபா அப்படிங்கிறது அந்த கோதுமையில் ஒரு கிலோ அறநூறு கிராம போட்டு தான் என்ன கணக்கு போகிறோம் ஆனால் இப்போ கோதுமை ரொம்ப குறைஞ்சு போச்சு இப்போ அதுலேயும் ஒரு சா தான் வைக்கணும் மூணு கிலோ இரநூறு கிராம் வைக்கணும் எனவே குறைஞ்சபட்சம் நான் கேட்டுக்கொள்கிறேன் நான் வந்து இந்த அறிவிப்பை இந்த முடிவை நான் தப்புன்னு சொல்லலை பேணுதல் அடிப்படையில் டபுளாக கொடுங்க மூணு கிலோ இரநூறு கிராம் கணக்கு வச்சு கொடுத்தா நூற்றி அறுபது ரூபா எவ்வளோங்க வரும் நூற்றி அறுபது அதிரத்த அலிரந்தாடைய காலத்திலேயே அவங்க பஸ்ராவுக்கு வர்றாங்க பஸராவில் மக்கள் ஈதன்னைக்கு ஃபித்ரா கொடுப்பதற்கு தயாராகிட்டு இருக்கிறாங்க அப்படி தயாராகும்போது மக்கள் இந்த கோதுமையில் பாதி நான் ஏற்கனவே சொன்னேன் அந்த சட்டப்படி ஆனால் பஸ்ராவுடைய மார்க்கெட்டு போய் பார்க்குறாங்க அழிரதியலானவங்க கோதுமை விலை குறைஞ்சி போச்சு மலிவா போச்சு அப்போ சொன்னாங்க கோதுமையில் பாதி ஏன் கொடுக்க சொன்னாங்கன்னா அது பெருமானார் சிலதார சண்டைய காலத்தில் விலை அதிகமாக இருந்துச்சு இப்போ கோதுமையும் மலிவா போச்சு கோதுமையிலையும் ஒரு சாய் கொடுங்க மூணு கிலோ இரநூறு கிராம் கொடுங்க அப்படின்னு அதில் தளி உத்தரவிட்டாங்கன்னு சொல்லி அபுதாவுதில் வருது இப்போ இதுதான் இப்போ சுல்சுராசனுடைய காலத்தில் உணவாக தான் கொடுப்பான் காசாக கொடுக்க மாட்டான் பணமாக கொடுக்க மாட்டான் அந்தந்த ஊரில் என்ன பழக்கம் இருக்கு சாப்பிட்றதுல அதைத்தான் கொடுப்பாங்க இப்பயும் ஷாஃபி மதபில் அதான் சட்டம் அங்கெல்லாம் அரிசி தான் கொடுப்பாங்க அந்த ஊர்களில் அவங்க என்ன சாப்பிட்றாங்களோ அதைத்தான் கொடுக்கணும் அனப்பி மதபில் அதையும் கொடுக்கலாம் கிரயத்தையும் கொடுக்கலாம் இப்போ நாம் பணமாக கிரயமாக என்ன செய்கிறோம் கொடுத்து பழகிறோம் அதனால் இங்கே அறிவிக்கப்பட்ட தொண்ணூறுரூவா கொடுத்தாலும் உங்களுடைய ஃபித்தரா நிறைவேறும் இருந்தாலும் நான் ஆரம்பத்தில் சொன்னது போல கோதுமையை முழுசா கொடுங்க ஒரு சா நூற்றி அறுபது ரூபாய் கொடுங்க அல்லது ஹதீஸில் வரக்கூடிய பொருள்கள் உலர்ந்த திராட்சை கோதுமை இது பெரியத்தம்பழம் இதெல்லாம் என்னங்க பெருமானார் காலத்தில் ஒரு சா கொடுத்தாங்களா நீங்க பெரியச்சம்பழம் மூணு கிலோ இரநூறு கிராம் என்னவோ அதை கணக்கு போட்டு கொடுங்க அல்லா யாருக்கு செல்வத்தை தாராளமாக கொ அவங்க காலத்தில் இருந்த பொருள்களில் அதிக விலை உள்ள பொருள் எதுவோ அந்த பொருளில் மூணு கிலோ இருநூறு கிராம் கணக்கு வைத்து கொடுத்தால் ரொம்ப ரொம்ப நல்லது தான் நாங்கள் என்னங்க ஃபித்ராவுடைய விஷயத்துல பேண வேண்டியது அல்ல யாருக்கு தாராளமாக தந்திருக்கிறானோ அது இந்த ஃபித்ராவை பத்தி நபிசுல்லாஸ்லம் சொன்னாங்க இந்த ஃபித்திர் என்பது சதகத்தில் ஃபித்திர் தர்மம் என்பது பணக்காரர்களை தூய்மைப்படுத்துகிறது செல்வந்தர்களை அல்லா தூய்மைப்படுத்துகிறான் என்று சொன்னான் எவ்வளவு அழகான வார்த்தை தூய்மைப்படுத்துதல் என்பதுல ஏராளமான பொருட்கள் அடங்கியிருக்கிறது அதனால நாம இந்த தர்மத்தை மனமோந்து கொடுக்கணும் மகிழ்ச்சியோடு கொடுக்கணும் நம்முடைய சொந்த பந்தங்கள் உறவுகளில் உள்ள ஏழைகள் ரொம்ப வறுமையில வாடக்கூடியவர்கள் அவர்களை அறிந்து அவர்களுக்கு நாம் இந்த தர்மத்தை நிறைவேற்ற வேண்டும் எல்லாமல்ல அல்லாஹ் இந்த வாஜிவான தர்மத்தை அழகான முறையிலே கொடுக்க உபயோகம் செய்வானாக வாழ்நாள் முழுவதும் நம்மிடம் என்ன இருக்கிறதோ சிறியதோ பெரியதோ அதை எல்லா மக்களுக்கும் எப்போதும் தர்மம் கொடுக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி இது ஈதுடைய இரவு நாளை பிற தெரிந்தால் ஈதுடைய இரவு அது கூலி கொடுக்கப்படுகிற இரவு இதுடைய இரவுல வணங்குவது குறித்தும் சில ஹதீசுகள் இருக்கிறது ஒன்று முடிந்தால் வீட்டிலோ பள்ளியிலோ சில நஃபிலான வணக்கங்களில் ஈடுபடுங்கள் அல்லது ஈதுடைய இரவில சீக்கிரமாக உறங்க செல்லுங்கள் ஈதுடைய இரவுல வேடிக்கை பொழுதுபோக்கு என்ற பெயரில் வாலிபர்கள் பைக்கில் போறதும் சத்தம் போடுறதும் இதெல்லாம் ரமதான் ஒரு மாத காலம் செய்த எல்லா நன்மைகள் நாம செய்திருப்பதிலேயே ஆயிரம் குறைகளும் ஓட்டைகளும் இருக்குது ஈதுடைய இரவுல இது மாதிரியான வேடிக்கைகளில் ஈடுபடுறதுனால மொத்தமாக போயிடுது உடைய இரவுல பார்த்தா கடைகளில் கூட்டம் ஆண்கள் பெண்கள் கலந்து நிற்கிறான் கலந்து நிற்கிறான் அதுவே முதல்ல தவறு பெரிய ஹராம் அது பொருட்களை ஒரு மாத காலம் மூற போய் வாங்கிட்டு தான் இருக்கிறோம் அந்த இரவுலையும் என்னங்க ஒரு ஆண்கள் பெண்கள் கலந்து நிற்கிற ஒரு காட்சியை பார்க்குறோம் ஆக இதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும் வெடிவெடிக்கிறது இதெல்லாம் நம்முடைய மார்க்கத்தில் இல்லாது இஸ்ராஃபும் கூட அடுத்தவர்களை அச்சுறுத்தும் செயலும் கூட அது பொருட்சேதத்தை ஏற்படுத்துகிற ஆபத்தை விளைவிக்கிற செயலும் கூட எனவே வெடி வெடிப்பது இது போன்ற காரியங்களும் இடத்துல இல்லை காலையில் ஃபஜ்ரு தொலுகிக்கு பிறகு குளித்து விட்டு நம்பிசில் ஆசிரியவங்க ஈது தொலகிக்கு முன்னால் ஏதாவது இனிப்பு சாப்பிடுவாங்க நோன்பு பெருநாளின் போது அந்த சுண்ணத்துகளை எல்லாம் பேணி ஈதுடைய தொழுகையை முடிக்க வேண்டும் எல்லாமல்ல அல்லாஹ் இந்த ஈதை உலக முஸ்லீம்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியான ஈதாக ஆக்குவானாக إنهم بلا عيد غلي والك إليه مهل سيور سنديك رتوفيقي وآخر دعوانا أن الحمد لله رب العالمين